புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை சோழவந்தான் ஜெனக நாராயண பெருமாள் கோவிலில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரத்தில் சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் உள்ள ஜெனக நாராயண பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தின் நான்காவது சனிக்கிழமையொட்டி அதிகாலை ஏழு மணி அளவில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. கோவிலின் மூலவர் ஜெனக நாராயண பெருமாளுக்கு பால், தயிர், சந்தனம் உட்பட ஒன்பது வகையான திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேகம் முடிந்த பின் மூலவர் ஜெனகநாராயணர் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் சீனிவாச பெருமாள் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்தார். தொடர்ந்து உற்சவர் ஜெனகநாராயணர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. புரட்டாசி நான்காவது சனிக்கிழமையை முன்னிட்டு சோழவந்தான் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு சென்று பெருமாளின் அருளை பெற்றனர். இந்த சிறப்பு வழிபாடுகளுக்கான ஏற்பாடுகளை பட்டர்கள் பார்த்தசாரதி, ஜெகன், அலங்கார பட்டர் பிரகாஷ், விக்னேஷ் மற்றும் சிறப்பு பணியாளர்கள் சரவணன், விஜய், ராம்குமார், ஆனந்த், ஸ்ரீபாலன், சபரி, ரமேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். கோவில் செயல் அலுவலர் தாரணி, எழுத்தர் முரளிதரன் ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர்.